நம்ம Sachin Tendulkar வந்துட்டு ஒரு பரபரப்பான டாக் கொடுத்துருக்காருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு தோனி கேப்டன் திரும்பி விட்டார் என்றும், அதாவது அவர் கேப்டன்சியை ரிசன் பண்ணல, அவர் பண்ணுற கேப்டன்சியில் இந்த இயர் ஐபிஎல்ல ஆப்னன் டீம் கேப்டன்கள் ரிசன் பண்ண வாய்ப்பு இருக்குது என்றும் நம்ம சச்சின் வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. மேலும் அவரால் தான் வந்துட்டு எதிர்கால இந்திய டீமை காப்பாற்ற முடியும்னு பேசியிருக்காருங்க. அவர் என்ன பேசியிருக்காரு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். சிஎஸ்கே ஜிடி மேட்ச் கம்ப்ளீட் ஆன பிறகு நம்ம Sachin Tendulkar மனசுல இருந்து அவர் ஆள் மனசுல இருந்ததை அப்படியே வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இனிமே இந்திய டீமை காப்பாற்றுவது தோனியால் மட்டும்தான் முடியும். நான் எம்ஐ டீமில் மெண்டராக இருக்கிறதுனால எனக்கு சில விஷயங்கள் தென்படுது. அதாவது ரோஹித் சர்மா, ஹர்திக் பாண்டியா, பும்ரா இவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. ஏன்னா இவங்க தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை சந்திக்க போகிறாங்க. ஐபிஎல் முடிஞ்ச பிறகு ஜூன் மாதம் வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது. ஓகேவா? என்னதான் ஐபிஎல் விளையாண்டாலுமே நமக்கு ஒரு அடையாளம்னா இந்தியா தாங்க. இந்தியா இனி மேலோங்கி போகணும்னா அது தோனி கையில் தான் இருக்குது. தோனி வந்துட்டு பயிற்சியாளராக இந்திய டீமில் வந்துட்டு ஒத்துக்கொள்ள வேண்டும் என இது என்ன என்னோட தாழ்மையான ரிக்வஸ்ட்டுன்னு நம்ம சச்சின் வந்துட்டு வெளிப்படையாக தோனி கிட்ட கேட்டிருக்காருங்க. தோனி இதை பண்ணணும், அவர் காலில் விழ கூட நான் தயார். ஏன்னா எம்ஐ டீமில் மூணு பேருமே மிகப்பெரிய ஈகோவில் இருக்காங்க. சேம் டைம் இஷான் கிசானும் இப்படி தனித்தனியாக ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்கன்னா பாருங்கள், சப்ப டீம் ஜிடி டீமையே ஜெயிக்க முடியலை. இதை தாங்க கோட்பாடு பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த நிலைமை தான் இவங்க மூணு பேரும் இந்திய டீமில் பயணிக்கும் போது ஏற்படும். ஏன்னா கூட்டுச்சங்கிலி தாங்க வெற்றியை தேடித்தரும். அது நம்ம சிஎஸ்கேல பார்க்க முடிஞ்சது. அசால்ட்டாக, அதாவது ஓவர் பிரேக்கில் வந்துட்டு இவர் பழம் சாப்பிடுவார், அதை தோனி சாப்பிடுவார். அதாவது ஜடேஜா எச்சி வச்ச பழத்தை தோனி சாப்பிடுவாருங்க. அதே மாதிரி சமீர் ரிஸ்வி வந்துட்டு ஒரு ட்ரிங்க் குடிச்சாருன்னா அந்த ட்ரிங்கை வாங்கி நம்ம தோனி குடிப்பார். அப்படி எல்லாருமே கலந்து எச்சில் கூட புனிதமாக இருக்க வேண்டும், அப்போ தான் அந்த ஒற்றுமையாக இருக்க முடியும் என்று அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, சிஎஸ்கே டீம் வந்துட்டு இணக்கமாக இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அந்த ரீசனால் தான் வெற்றி ஆட்டோமேட்டிக்காக தோனி பக்கம் திரும்புகிறது என்றே சொல்லலாம். இதைத்தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. பிளேயர்களை ஒருங்கிணைக்கிற திறன் வந்துட்டு தோனி கையில் மட்டுமே இருக்குது. அவர் டெஃபினட்டாக அதாவது இந்திய டீம் பயிற்சியாளராக இந்த வருடம் வந்துட்டு ஒப்புக்கொள்ள வேண்டும். அது நடந்தால் மட்டுமே இந்திய டீமை எதிர்காலத்தில் காப்பாற்ற முடியும், இல்லை என்றால் அழிவை சந்திக்கும் என Sachin Tendulkar வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. மேலும் இந்த வருடம் வந்துட்டு ஐபிஎல் ஆரம்பிக்கும் போது தோனி கேப்டன்சி ரிசைன் பண்ணார்னு சொன்னாங்க. நான் ஷாக் ஆயிட்டேன், ஆனால் நம்மெல்லாம் முட்டாளாக்கிட்டாருங்க. நான் களத்திலிருந்து பார்க்குறேன், அவர் தான் ரியல் கேப்டனாக வந்துட்டு செயல்படுகிறார் என்றும் நம்ம சச்சின் டெண்டுல்கரே வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. சச்சின் சொன்னதை வந்துட்டு எல்லாருமே அறிவோம். ஏன்னா நேற்று மேட்ச்சில் வந்துட்டு நீங்கள் மேட்ச் பார்த்துருந்தீங்கன்னா தெரியுங்க, லைவ்ல ஆன் the கிரவுண்டில் அப்படி ஃபுல் ஓவர் கண்ட்ரோல் வந்துட்டு தோனி கையில் தான் இருக்குது. இதில் என்ன ஒரு சின்ன திருத்தம்னா சச்சின் அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸை பேசியிருக்காருங்க. இப்போ வந்துட்டு தோனி தான் கேப்டன் பண்ணுறாரு ஆன் the கிரவுண்டில், ஆனால் அதை கேட்டு சரியாக வழி நடத்துகிறாரு, அட்ஜஸ்ட் பண்ணுறாரு ருத்ராஜ் கெய்க்வாடு.
தலைக்கு ஏற்ற தளபதி வந்துட்டு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடு தான். தோனி சொல்வதை வந்துட்டு கரெக்டாக புரிஞ்சு ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு செயல்படுத்துகிறாரு. இந்த ஒரு மெச்சூர் வந்துட்டு ஜடேஜா கிட்ட இல்லை, அதனால தான் ஃபெயிலியர் ஆச்சு. ஆனால் தோனியோட திங்கிங் ஏறத்தாழ ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட எண்பது சதவீதம் இருக்கிறது என்றும் சச்சின் ருத்துவையும் மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. தோனி டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்திய டீமில் பயிற்சியாளராக வரணும், அதுக்காக நான் அவர் காலில் கூட விழ தயார் என்றும் நம்ம சச்சின் வந்துட்டு தோனி கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அப்போ எந்த அளவுக்கு மும்பை டீமில் வந்துட்டு ஒற்றுமை இல்லை, ஏன்னா அவங்க தானே இந்திய டீமில் அதிகம் இருக்காங்க, அதை தாங்க கோட்பாட் பண்ணி நம்ம Sachin Tendulkar பேசியிருக்காரு. நம்ம கிரிக்கெட் கார்டு வந்துட்டு சொல்கிற பாயிண்ட் வந்துட்டு சரிதானா? இந்த பாயிண்ட்டை வந்துட்டு சரியாக தலை தோனி வந்துட்டு எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.